ஒரு வீட்டில் கிழக்கில் ஜன்னல் இல்லை, ஈஸ்ட் வால் ஃபுல்லாக ஒட்டியிருக்கு, பக்கத்து வீடு வால் கூட ஒட்டிடுச்சுன்னா ஜன்னல் வைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒட்டின வீடு எத்தனை வீடு எடுத்தாலும் அந்த வீட்டில் பெண்களுடைய ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். ஒருவேளை மாமனார் வீட்டில் கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருந்ததுன்னா இவர் போய் பெண் எடுப்பார். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நல்லா வளர்ந்துருப்பாங்க. சில பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் டோட்டலாக டவுன் ஆகிருப்பாங்க. மாமனாருடைய வீடு வாஸ்து யாருக்கு வேலை செய்யலாம், மச்சான் இல்லாத யாரெல்லாம் பெண் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே மாமனாருடைய வீட்டு வாஸ்து தான் முதல்ல வேலை செய்யும். நீங்கள் ஃப்ளாட்டில் இருங்க, வில்லாவில் இருங்க, டிவிஹெச்சில் இருங்க, காசாக்கிராண்டில் இருங்க, அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நம்மளுக்கு தேவை கிழக்கில் ஜன்னல், கிழக்கில் ஓப்பன். ஒரு வேளை நீங்கள் ஃப்ளாட்டில் இருக்கீங்க. என் நண்பருக்கு ஒருத்தருக்கும் நான் வந்து சோழிங்கநல்லூரில் ஒரு வீடு பார்த்து கொடுத்தேன். ஒரு பெரிய ஃப்ளாட்டு, நூறு வீடு, நூறு வீடு அலசி ஆராய்ஞ்சி அந்த ஒரு ஃப்ளாட்டில் நான் ஒரே ஒரு வீடை மட்டும் அவருக்கு சூஸ் பண்ணி கொடுத்தேன். உச்ச வாசல், வடக்கு பார்த்த வாசல், வடக்குலேயும் கிழக்குலேயும் ஓப்பன் வச்சு கொடுத்தேன். சரிங்களா? அப்போ ஒரு ஃப்ளாட்டில் நூறு வீட்டில் பத்து வீடு தான் தேரும் வாஸ்துபடி, மற்றதெல்லாம் அவுட்டு.
டிவைன் நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக ஜோதிட வாஸ்து சம்பந்தமான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவு எதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிழக்கு பாதிப்பு அப்படின்னா என்ன, கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடு எப்படிப்பட்ட ஒரு வீடாக இருக்கோ, அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படிப்பட்டதாக அமையும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்ரமணியம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், தொடர்ந்து நம்ம வந்து வாஸ்து சம்மந்தமாக நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில் வந்து கிழக்கு பாதிப்பு அப்படின்னா என்ன? ஏன்னா வந்து இந்த தென்மேற்கு பாதிப்பு, வடகிழக்கு பாதிப்பு, அதை பற்றிலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கிழக்கு அப்படின்றது வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும் சார் அந்த வீடு?
வீடு வந்து பெண்களுடைய ஆதிக்கம் செலுத்த வீடாக இருக்கும். ஒரு வீட்டில் கிழக்கில் ஜன்னல் இல்லை, ஈஸ்ட் வால் ஃபுல்லாக ஒட்டியிருக்கு, பக்கத்து வீடு வால் கூட ஒட்டிடுச்சுன்னா ஜன்னல் வைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒட்டின வீடு எத்தனை வீடு எடுத்தாலும் அந்த வீட்டில் பெண்களுடைய ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். முன்னொரு காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் மூத்த குழந்தை எப்போவுமே கஷ்டப்படும், சின்ன குழந்தை நல்லாயிருக்கும். பார்த்துருப்பீங்க. ஒரு இடத்த ரெண்டாக பிரித்து மேற்கில் அண்ணனுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும், ஒரே வீடாக கட்டுவாங்க, குறுக்கில் பொது சவுறுன்னு வைப்பாங்க. அப்போ அண்ணனுக்கு கிழக்கு க்ளோஸ் ஆகிடும், தம்பிக்கு வந்து கீழே கொடுத்துருவாங்க, அவர் அண்ணன் தம்பிக்கு கிழக்கு ஓப்பனாக இருக்கும். அப்போ அண்ணன் ரொம்ப பாதிக்கப்படுவார். கிழக்கு க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா வருமானம் கட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
குழந்தையின்மை பிரச்சனை தலைவிரித்தாடும். ஆன்மீகத்தை நோக்கி அவ்வளோ தூரம் பயணப்படுவாங்க. கிழக்கு பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவன் சாமியாருன்னு சொல்லலாம். கிழக்கில் ஜன்னலே இல்லைன்னா பா சாமியாருன்னு சொல்லலாம். வடகிழக்கில் படிக்கட்டுனா சாமியாருன்னு சொல்லலாம். வடகிழக்கில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் சாமியாருன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் ஆன்மீகத்தை நோக்கி பயணிப்பான். வாழ்க்கையில் ஆன்மீகமே வந்து வாழ்க்கையாக நினச்சி வாழ்வான். அவனுக்கு உடல் ரீதியான வியாதிகள் வந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் எப்பயுமே இருக்கும். இந்த கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் மருத்துவம் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கும், டாக்டர்ஸ்.
ஓகே.
ஏன்னா சூரியன் தான் கடவுள் இல்லையா? அப்போ இந்த கிழக்கே வந்து ஃபுல் க்ளோஸ்டு அப்படின்னா அங்கே டாக்டர்ஸ் இருப்பாங்க. இப்போது இந்த கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு, அங்கே ஆண்கள் டம்மி ஆகிடுவார்கள். அரசியலை தேடி ஓடுவான். கிழக்கில் ஃபுல்லாக க்ளோஸ்னால் ஒருத்தன் அரசியலை நோக்கி பிரயாணப்படுவான், பயணப்படுவான். அரசியல் இன்ட்ரெஸ்ட் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வீட்டில் போய் உடனே பார்க்க சொல்லுங்கள், கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கணும். இப்போ இங்கே நடக்கக்கூடிய தவறு என்னென்னா, எல்லாருமே நம் இருக்க வீட்டை மட்டுமே டக்குன்னு யோசிப்பாங்களே கண்டி நம்மளுடைய பூர்வீக வீட்டை யாரும் யோசிக்க மறந்து விடுகிறார்கள். நம்ம பூர்வீகம் எது, நம்ம அம்மா அப்பா எங்கே தங்குறாங்க, நம்ம அம்மா அப்பா வாழக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பு தான் நம்மளுக்கு வேலை செய்யும். அதனால தான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா கட்டின வீடு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருடங்கள் கடந்த ஒரு வீடு. போன வாரம் அந்த வீட்டை வந்து ஃபுல்லாக இடித்து நிறவ சொல்லிட்டோம். இடித்து நிறவிட்டாங்க மேல்மருத்துவர் பக்கத்தில், அச்சர பக்கத்தில். ஏன்னா அந்த வீடு உடைய வாஸ்து எங்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
இதே நம்ம வாஸ்து தெரிந்ததான் இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம். அப்போ கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் கண் ஆப்ரேஷன் பண்ணவங்க இருப்பாங்க.
ஓகே.
உடலில் நிச்சயமாக L four L five disc problem இருக்கிறவங்க இருப்பாங்க. வருமானம் ஜீரோ ஆகி பெண்களால் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெண்கள் வேலைக்கு போய் காப் சரி, அப்படியே ஆண்கள் வேலைக்கு போனாலும் ஆன்மீக ரிலேட்டடாகவோ மருத்துவ ரிலேட்டடாகவோ அரசியல் ரிலேட்டடாகவோ இது மூணு ரிலேட்டடாக இல்லாமல் வேறு வேலை செஞ்சால் தோற்றுருவாங்க. வேறு வழியே இல்லை அவங்களுக்கு, வேறு வழியே இல்லை. இப்போது கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஒருத்தர், சார் நீங்கள் மூணு சொன்னீங்க, ஆன்மீகம் சொன்னீங்க, அரசியலும் சொன்னீங்க, மருத்துவம் சொன்னீங்க, இது மூணுலேயுமே நான் வேலை செய்யலையே அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். என்ன வேலை செய்கிற? டிரைவர். யாருக்கு வண்டி ஓட்டுற? டாக்டருக்கு. புரியுதுங்களா? அப்போ அங்கே மருத்துவர் வந்துடுறாரு பாருங்க. ஏ இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், அக்கௌண்ட்ஸு. எங்கே? ஒரு கட்சி ஆஃபீஸில். அங்கேயும் கட்சி வந்துடும். அப்போது ஆன்மீகம், அரசியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர், இந்த மூன்று துறையும் தாண்டி ஒருத்தவங்க போய் வேலையை செய்ய முடியாது. இந்த மூன்று துறையிலும் ஒருத்தர் வேலை செய்கிறாங்கன்னா கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இல்லை முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒருவர் பெண் எடுக்கிறார், கல்யாணம் பண்ணுறார், அந்த வீட்டில் ஆணே இல்லை, வெறும் பெண் தான். அப்போது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய வீட்டில் ஒருத்தர் போய் கல்யாணம் பண்ணுறாருன்னா அவர் மிக மிக அவசியமாக பார்க்க வேண்டியது மாமனார் வீட்டில் கிழக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஒருவேளை மாமனார் வீட்டில் கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருந்ததுன்னா இவர் போய் பெண் எடுப்பார். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நல்லா வளர்ந்துருப்பாங்க. சில பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் டோட்டலாக டவுன் ஆகிருப்பாங்க. மாமனாருடைய வீடு வாஸ்து யாருக்கு வேலை செய்யலாம், மச்சான் இல்லாத யாரெல்லாம் பெண் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே மாமனாருடைய வீட்டு வாஸ்து தான் முதல்ல வேலை செய்யும்.
அந்த மாமனார் வீட்டில் கிழக்கு பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்னா, வரக்கூடிய பொண்ணு என்ன பண்ணுன்னா பெரிய லெவலில் அதிகாரத்தை ஆளுமையை வெளிக்கொண்டு வரும். பையன் டம்மி பீஸ் ஆகிடுவார். பையன் என்ன பண்ணுவார்னா எது கேட்டாலும் தலையாட்டுவார். அவருடைய வேலை பாதிக்கும், பிஸ்னஸ் பாதிக்கும், கடன் ஆவார். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணம் அவசியமான்ற லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுரும். இவர் ஜோதிடத்தை பார்ப்பார், நியூமராலஜி பார்ப்பார், ஜாதகம் பார்ப்பார், பிரச்சனைக்கு விடிவே வராது. ஆனால் அவர்கிட்ட கொஞ்சம் உட்காந்து பேசணும். முதல்ல உங்கள் மாமனார் வீட்டில் எத்தனை பசங்க? என் ஒய்ஃபு தான் மூத்த பொண்ணு, என் ஒய்ஃபு ஒரு தங்கச்சி, மொத்தம் ரெண்டு பொண்ணுன்னு சொல்லுவார். ஆ ரைட்டு. அப்போ உங்கள் மாமனாருடைய வீடுடைய வாஸ்து எடுத்து பார்த்தா கிழக்கில் வந்து பாதிப்பு இருக்கும். வடகிழக்கில் படிக்கட்டோ கிழக்கில் ஜன்னல் இல்லாமலே இருக்கும். கிழக்கு என்பது ஒரு மனிதனுடைய முக்கியமான விஷயத்தை சொல்லும்.
ஓகே.
ஒருத்தன் கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், சந்தேக புத்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஏன்? இப்போது ஒரு பேனால் எழுதுறீங்க, ஒரு பென்சிலில் எழுதுறீங்க, லப்பர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? எடுத்து அழைச்சிருவீங்க.
ஆ எரேஸ் பண்ணுவோம்.
சூரியன் என்பது சுட்டெரிக்கும் வெயில். உங்கள் மனதில் உள்ள அனைத்து எண்ணங்களையும் அது அழித்து கொண்டே இருக்கும், பழைய நினைவுகளை. இப்போ சூரியனே வரல, அந்த சைடு ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா உங்கள் மனதில் உள்ள நினைவுகள் என்ன ஆகும்?
அப்படியே ஸ்டோர் ஆகி இருக்கும்.
அழியவே அழியாது. பழைதை நினைத்து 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 வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு இனிப்பான கசம்ப கசப்பான சம்பவங்களை அவன் நினைத்து நினைத்து நினைத்தே அவன் வாழ்க்கையை கடந்து விடுகிறான். என் லைஃப்பில் இப்படி ஒன்று நடந்தது, என் லைஃப்பில் இதை ஒன்று தொலைச்சேன், என் லைஃப்பில் இப்படி ஒரு அந்த அழிக்கக்கூடிய சூரியன் உள்ளே வராத காரணத்தால் அவன் பழமையை நோக்கி பழைதை அந்த கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு நல்லது செஞ்சாலும் அவன் மறக்க மாட்டான். அவனுக்கு யாருன்னா ஒரு நல்லது செஞ்சாலும், ஏன்னா அழிக்கிறதுக்கு சூரியன் இல்லைல்ல, லப்பர் இல்லைல்ல, அது மனசில் வச்சுக்கிட்டே இருப்பான். நம்மளுக்கு இவங்க நல்லது செஞ்சுருக்காங்க, திருப்பி எப்படின்னா ரிட்டர்ன் செய்யணும்னு. ஒருத்தங்க தீங்கு செஞ்சிட்டாலும் அதை மறக்க மாட்டான். இவன் நம்மளை இந்த மாதிரி செஞ்சுட்டான், அவனுக்கு டைம் கிடைக்கும் போது செஞ்சிடணும். இது இரண்டுமே கிழக்கு. கிழக்கு என்பது சூரியன். சூரியன் என்பது உள்ளே வரும்போது உங்களுடைய மனநிலையை எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருப்பார்.
ஓகே.
நேற்று நடந்த தப்பை ஏய் விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு டோல் மேலே கை போட்டு போவான். இன்னும் ஏய் நேற்று நீ அதை பண்ணல அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான்னா அவன் வீட்டில் கிழக்கு பாதிப்புன்னு அர்த்தம்.
ம்.
கிழக்கு என்பது மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். கிழக்கில் ஜன்னல் மிக அவசியம்.
ஓகே.
கிழக்கில் ஜன்னல் இல்லாத வீட்டில் குடியிருப்பது நிச்சயமாக அடிபாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டுடும்.
ஓகே சார், நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இப்போ நான் கிராமத்தில் இருக்கேன், இல்லை கொஞ்சம் ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு டவுனில் இருக்கேன் அப்படின்றப்போ நாங்கள் ஒரு தனி வீட்லேயோ இல்லை வாடகை வீட்லேயோ இருந்தால் நீங்கள் சொல்கிற அமைப்புகளை பார்த்து நம்ம குடியேறலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் சென்னையில் வந்து அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் அப்படின்றது மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எதிர்த்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து என் வீட்டுக்குள்ளே எப்படிங்க சூரிய வெளிச்சம் வரும்? எப்படி எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கிழக்கில் ஜன்னல் வச்சு வேணும் அப்படின்றதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்னு கேட்பாங்க இல்லையா?
ஆயிரம் விஷயங்கள் பேசினாலும் விமர்சனம் செஞ்சாலும் ஆன்சர் ஒன்று தான்.
புரியுதுங்களா? நீங்கள் ஃப்ளாட்டில் இருங்க, வில்லாவில் இருங்க, டிவிஹெச்சில் இருங்க, காசாகிராண்டில் இருங்க, அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நம்மளுக்கு தேவை கிழக்கில் ஜன்னல், கிழக்கில் ஓப்பன். ஒரு வேளை நீங்கள் ஃப்ளாட்டில் இருக்கீங்க. என் நண்பருக்கு ஒருத்தருக்கு நான் வந்து சோழிங்கநல்லூரில் ஒரு வீடு பார்த்து கொடுத்தேன். ஒரு பெரிய ஃப்ளாட்டு, நூறு வீடு, நூறு வீடு அலசி ஆராய்ஞ்சு அந்த ஒரு ஃப்ளாட்டில் நான் ஒரே ஒரு வீடை மட்டும் அவருக்கு சூஸ் பண்ணி கொடுத்தேன். உச்ச வாசல், வடக்கு பார்த்த வாசல், வடக்குலேயும் கிழக்குலேயும் ஓப்பன் வச்சு கொடுத்தேன். சரிங்களா? அப்போ ஒரு ஃப்ளாட்டில் நூறு வீட்டில் பத்து வீடு தான் தேரும் வாஸ்துபடி, மற்றதெல்லாம் அவுட்டு. நீங்கள் ஒரு ஃப்ளாட் உள்ள போயிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் அவுட்டோர் ஷூட்டுக்கு போய் பாருங்கள், அவுட்டோரில் போய் நீங்கள் ரிவ்யூ எடுத்து பாருங்கள். கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்க ஒரு வீட்டில் ஒரு மனுஷன் பொருளாதார ரீதியாக நல்லா இருந்தால் அப்போ நீங்கள் வந்து எனக்கு கொஸ்டின் பண்ணலாம், எப்படி சார் வாஸ்து எப்படி வேலை செய்யுதுன்னு. இருக்க முடியாது, வாய்ப்பு கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்து விடும் என்பதில் மாற்றமில்லை. அப்படியும் கிழக்கு பாதிக்கப்பட்டு ஒரு வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு ஆண் வந்து வேலைக்கு போகிறாருன்னா கட்சி, அரசியல், ஆன்மீகம், மருத்துவரை தாண்டி அவங்க வேலைக்கு போக முடியாது. அது அப்படி வேலைக்கு போனாலும் அவங்களால முன்னேற முடியாது. அப்படி முன்னேறினாலும் மருத்துவ செலவு நடக்கும். கிழக்கு என்பது மிக அவசியம்.
ஓகே சார், இப்போ கிழக்கில் ஜன்னல் வச்ச வீட்டில் வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் வீடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சுபிக்ஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹைட்டாக இருக்கக்கூடிய ஃப்ரெஞ்ச் விண்டோ அந்த மாதிரி விண்டோஸ்லாம் வச்சு கட்டுவாங்க. இருந்தாலும் ஸ்க்ரீன் போட்டு அடைச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணுறது அப்படின்றது கூட வந்து கிழக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்துமா?
ஒரு செடிக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சி அதிகமாக தண்ணி ஊற்றினீங்கன்னா செத்து போயிடும்.
ம்.
என் நண்பர் ஒருத்தவர் கிட்டத்தட்ட மீனுக்கு மட்டுமே ஒரு ஏழு கோடி எட்டு கோடி செலவு பண்ணி மீன் வளர்க்குறாரு.
ம்.
அந்த வீடியோலாம் என்கிட்ட இருக்குது. ஒரு ஒரு மீனும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அமௌண்ட்டில் ஆறு லட்சம் ஏழு லட்சம் வரும்.
ம்.
நான் மலேசியா போகும்போது அந்த மீனெல்லாம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தர் லட்சக்கணக்கில் மீனை வாங்கி வளர்ப்பார். அவர் பேர் சொல்ல முடியாது, பெரிய செலிப்ரிட்டி ஒருத்தர்.
ம்.
அவங்க வீட்டில் அந்த பையன் என்ன பண்ணிட்டான்னா, மீனுக்கு வந்து உணவு போடணுன்ற ஆசையில் ரொம்ப அதிகமாக போட்டு அந்த மீன் சாப்பிட்டு மறுநாள் காலையில் வயிறு உப்பி இறந்து போச்சு.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் அந்த மீன் இறந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு பணம் வந்து பெரிய விஷயமே இல்லை, அது ஒரு உறவு மாதிரி அவங்க வந்து வளர்த்துட்டு வந்த ஒரு மீன் இறந்து போச்சு. ஏன் சொல்கிறேன்னா, மீனாகட்டும் செடியாகட்டும் அளவு என்பது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக.
ஜன்னல், சூரியன் வந்து நல்லா பெருசாக உள்ளே வந்தாருன்னா லைஃப்பில் நல்லா ஆகிடும்னு சொல்லி தருமபுரியில் ஒருத்தர் பெரிய ஜன்னல் வச்சு அவங்க பொண்ணை இழந்துட்டார்.
ம்.
இது நடந்த உண்மை. அவர் வந்து மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டு அந்த அண்ணன் அந்த இழப்பை சந்தித்தவனுக்கு தான் அந்த வலி தெரியும். இன்ன வரைக்கும் அந்த துயரத்துலேருந்து அவன் மீளலை. அவங்ககிட்டலாம் நீங்கள் போய் வாஸ்து பற்றி பேசுனீங்கன்னா அழுதுருவாங்க, கண்ணீர் விட்டு அழுதுருவாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏக்கு அப்புறம் பி தானே வரும் அப்படின்ற ஒரு ஒரு குருட்டு கணக்கில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சின்னதாக வச்சா சூரியன் வரும் நல்லாயிருக்கும், பெருசாக வச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நினச்சி பெருசாக வச்சு மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிட்டாங்க. சூரியன் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் வரும்.
ம்.
உங்கள் உடலுக்கு எவ்வளோ சூரிய வெப்பம் தேவையோ அவ்வளோ தானே கொடுக்கணும்.
ஆமாம்.
நீங்கள் அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த பலன் அப்படியே ஆப்போசிட்டாக மாறி போகுது. அப்போது நீங்கள் ஜன்னல் என்பதை நீங்கள் எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நாலுக்கு நாலு, மூணுக்கு மூணு, இல்லைனா பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பெரிய சைஸ்னால் நீங்கள் பெரிய லெவலில் ஃபுல்லாகவே கிழக்க ஓப்பன் பண்ணி கண்ணாடி விண்டோ போட்டு பெரிய ஜன்னல் வைப்பது இந்தமாதிரி பாதிப்புகளை கொடுக்கும். ஒரு அளவுனா அளவோடு நிப்பாட்டுவது தான் வாஸ்து. ரொம்ப நல்லா இருக்கணும்னு ரொம்ப கரெக்ஷன் பண்ணும்போது அது தவறை கொடுத்து விடும்.
ஓ, உங்களுடைய பார்வையில் அளவு அப்படின்றது எந்த அளவுக்கு வச்சா?
நாலுக்கு நாலு வைக்கலாம், நாலுக்கு நாலு தாராளமாக வைக்கலாம். அதுவே வந்து நாலுக்கு நாலு கூட ரெண்டு ஜன்னலாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டு ஜன்னலாக வடகிழக்கில் ஒன்றும் மத்தியமத்தில் ஒன்று கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை தாண்டி வைப்பது அவ்வளோ சிறப்பாக இருக்காது என்பது என்னுடைய.
ஓகே சார். இப்போ வந்து எனக்கு வந்து கிழக்கு பாதிப்பு இருக்குது. இருந்தாலும் வந்து என்னுடைய வீட்டில் வந்து சரியாக நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற எல்லா பாதிப்புகளும் எனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றப்போ என்ன விஷயங்கள் பண்ணால் சரி செய்ய முடியும் அப்படின்றவங்களுக்கு?
அவங்களுடைய பூர்வீகத்தில் வீடு இருக்கும், அந்த வீட்டில் கிழக்கு க்ளோஸ் ஆகிருக்கும், அதை முதல்ல வாட்ச் பண்ணணும்.
ம். ம்.
அதேமாரி பார்த்திங்கன்னா பையன் இல்லாத பொண்ணு மட்டுமே இருக்கிற வீட்டில் யாரெல்லாம் திருமணம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய மாமனார் வீட்டில் கிழக்கு இந்த மாதிரி க்ளோஸில் இருக்கும். ஒன்றும் இல்லை, மாமனார் வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் மருமகனுக்கு வேலை போயிடுங்க.
ம்.
மாமனார் வீட்டில் வடகிழக்கில் லிஃப்ட் இருந்தால் மருமகனுக்கு வேலை போயிடும். மாமனார் வீட்டில் கிழக்கில் ஜன்னல்னா மருமகன் டம்மி பீஸ் ஆகிடுவான். இதெல்லாம் உண்மை. ஆனால் அந்த வீட்டில் பையன் இருக்கக்கூடாது, பொண்ணு மட்டும் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் இந்த மூத்த மருமகனுக்கு இது வேலை செய்யும். இதை முதல்ல முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கணும். அதேமாதிரி கிழக்கு பாதிக்கப்பட்டு விட்டது, கிழக்கால் வந்து பிரச்சனை இருக்கிறது அப்படின்றவங்க, மருத்துவ சீட்டு கிடைக்கணும் அப்படின்றவங்க, கிழக்கில் வந்து ஜன்னல் வைக்க முடியாது, பக்கத்தில் ஃப்ளாட் இருக்குது அப்படின்றவங்க வீட்டை காலி பண்ணிடணும். இதுதான் உண்மை. அப்படின்னு மீறி ஒரு சில பேர், சார் பக்கத்தில் வீடு இருக்குது, நான் ஜன்னல் வைக்க முடியாது, இந்த வீட்டிலேருந்து காலி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழியை சொல்லுங்கள்லாம் சில பேர் கேட்பீங்க.
ம்.
கிழக்கு என்றாலே கொழுகுமலை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அதாவது மூணாரில் சூரிய நெல்லின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சூரிய நெல்லிக்கு பக்கத்தில் கொழுகுமலைன்னு ஒரு மலை. சூரிய உதயத்தை அப்படியே நேரில் பார்க்கலாம். அப்படியே அந்த அந்த கன்னியாகுமரி தான் சூரிய உதயம் நம்ம நினச்சிட்ருக்கோம், கிடையாது. மூணாரில் சூரிய நெல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய கொழுகுமலையில் நீங்கள் போய் சூரிய உதயத்தை பார்த்தால் கிழக்கு பாதிப்பு நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ரெமடி தரும், நல்ல ஒரு மாற்றத்தை தரும். முக்கியமான விஷயம், ப்ரெக்னென்ட் ஆனவங்க, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க, டிஸ்கில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கொழுகுமலைக்கு போகாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டு, கல் மேலே தான் ஜீப்பே போகும். ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு அப்படியே சாயிரா மாரி போகும். அப்படியே வண்டி சாஞ்சிச்சு நம்ம நினைப்போம். அவ்வளோ பெரிய பாறைகளுக்கு நடுவில் அந்த ஜீப்பு போகும். அதனால் டிஸ்க்கு ப்ராப்ளம், ஆப்ரேஷன் பண்ணவங்க, முட்டியில் ஆப்ரேஷன் பண்ணவங்க, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களாம் போக வேண்டாம். ஹெல்த்தியாக இருக்கிறவங்க போங்க. அந்த கொழுகுமலையில் சூரிய உதயத்தை பாருங்கள். இந்த கிழக்கு பாதிப்புக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும். பரிகாரங்களும் மெட்டீரியலும் என்றைக்குமே வேலை செய்யாது. இயற்கை மட்டும்தான் ஒரு பதிலை கொடுக்கும். ஆலய வழிபாடு மட்டும்தான் பதிலை கொடுக்கும்.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த பாதிப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இல்லை வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கொழுகுமலை சொல்லிட்டீங்க சார். இருந்தாலும் வந்து நான் வந்து சரி செஞ்சுட்டேன், இப்போ எனக்கு சரியாயிடுச்சுன்றதை நான் எப்படி நம்புறது, எனக்கு ஒரு வழிபாடு முறை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்க உங்களுக்கு என்ன?
சரி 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 செய்யறதுக்கு முன்னாடி கொழுகுமலைக்கு போயிட்டு வர சொல்லுங்கள். கொழுகுமலைக்கு போகாதவங்க திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர சொல்லுங்கள். திருவண்ணாமலையை விட இன்னும் பெட்டராக எதனா போகணும் அப்படின்னா கன்னியாகுமரியில் போய் சூரிய உதயத்தை பார்த்துட்டு வர சொல்லுங்கள். கிழக்கு பாதிப்புக்கு ஒரே விஷயம், கிழக்கில் ஓப்பன் வேணுங்க. கிழக்கில் கண்டிப்பாக வடகிழக்கில் ஜன்னல் வரணும். வடக்குலையும் கிழக்குலையும் ஓப்பன் வேணும். அது நாலுக்கு நாலு ஜன்னலாக இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அது காலைல திறந்து ஈவினிங் மூடணும். நான் சென்டர் ஏசி போட்டுக்கிறேன், அதனால் நான் எப்போவுமே ஜன்னலை மூடி வச்சுக்கிறனாலும் கிழக்கு பாதிச்சிரும். இன்றைக்கி நிறைய பேர் வீடு அப்படி தான் பாதிக்கிறது. ஜன்னல் வந்து காலைல டெய்லி திறக்கணும். பஞ்சபூத தன்மை உள்ள காற்று உள்ளே வரணும். இதுதான் உண்மை. வீடை விற்கணும், வீடு வந்து கிழக்கில் ஃபுல்லாக பாதிப்பு, வேறு வழியே இல்லை, விற்கவே முடியல அப்படின்னா நீங்கள் கொழுகுமலைக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க, இல்லை கன்னியாகுமரி போயிட்டு வாங்க. இதில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொழுகுமலை தான்.
ஓகே சார், நீங்கள் சொ முன்னாடி பேசும்போது வந்து சொல்லியிருந்தீங்க கிழக்குல வந்து ஜன்னல் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம், அப்படி இல்லைன்னா அது பாதிப்பு ஏற்படுத்துன்னு. இப்போ வந்து ஜன்னலுக்கு வெளியில் வந்து அந்த கிழக்குல வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் கூட பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், கிழக்கில் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தாலும் பிரச்சனை தான்,
அது எப்படி சார் அதை நம்ம சரி செய்ய முடியும்? அதுக்கு என்ன?
அது சரி செய்ய முடியாது தான். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம காம்பவுண்டை ஒட்டி இருக்கிறதா இல்லை காம்பவுண்ட்லேருந்து தள்ளி இருக்கிறதான்னு கணக்கு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் நம்ம, அதாவது வீடு தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயம் செய்யும். ஒரு வீடு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அப்போது நான் நிறைய செலிப்ரிட்டி வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். இப்போ சமீபமாக ஒரு செலிப்ரிட்டி வீட்டுக்கு கூட போனேன், அது சொல்ல முடியாது. அந்த பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னா வாஸ்துலேருந்து தான் வருகிறது. வாஸ்து ஒரு பிரச்சனையை துல்லியமாக நம்மளுக்கு வந்து காட்டி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது அப்படின்னா வீட்டை மாற்றிக்கிறது சிறப்பு. அதுவும் டிரான்ஸ்ஃபார்மர் கம்பமாக இருந்தால் பரவாயில்ல, பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ஓகே சார், வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து கிழக்குல இருந்து நம்ம வீட்டுக்கு வெளியில இருந்தால் கூட அது பிரச்சனையை ஏற்படுத்துன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க?
தண்ணி டேங்க்கு, ஊருக்கு பெரிய வரக்கூடிய தண்ணி டேங்க்கு, மலை இருக்கக்கூடாது, நம்ம ஓவர் பிரிட்ஜு வரக்கூடாது, ப பக்கத்தில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சீவேஜ் வாட்டர், அந்த கழிவு நீர் ஊர்தி நிற்கக்கூடாது கிழக்கில். இதெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்தால் பிரச்சனையை கொடுக்கும். நிச்சயமாக வடகிழக்கில் முதல்ல வயசான பெரியவங்க தூங்கக்கூடாது. ஒரு வீட்டில் பசங்களினுடைய வளர்ச்சியை பாதிக்கும்.
ஓகே சார், கிழக்கு பாதிப்புனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பற்றி சொன்னீங்க. கிழக்கு பாதிப்பு இருக்கக்கூடியவங்க சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத பற்றி சொன்னீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.